ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்த்துடலாம். ரெண்டு விஷயம் தான் ரொம்ப முக்கியமா வந்திருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஏமன்ல இருந்து வந்திருக்கு. ஏமன்ல இருக்கக்கூடிய போராளி குழு இப்ப அறிவிச்சிருக்காங்க, 3 கப்பலை, மூன்றுமே பாத்தீங்கன்னா அமெரிக்காவுடைய கப்பல் தான், அமெரிக்காவுடைய போர்க்கப்பல். அந்த போர்க்கப்பலுக்கு பாதுகாப்பா இருந்த 3 கப்பலை என்ன பண்ணிருக்காங்க, இன்னைக்கு தாக்கியிருக்காங்க. அதுவும் பாதுகாப்பான எங்கேயோ பக்கத்தால பக்கத்தால நின்றுச்சுன்னு நினைக்க வேண்டாம், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல இருந்திருக்குது. அவ்வளோ தூரத்துல இருக்கக்கூடிய செங்கடல்ல, அரேபியன் சீலன்னு சொல்லிட்டு ஒரு 3 பகுதியில இருந்ததை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா கரெக்டா குறி வச்சு தாக்கியிருக்காங்க. இதுக்கு அமெரிக்கா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, வழக்கம் போல அவங்க சொல்லக்கூடிய பொய் தான். எங்க மேல வந்து ஆன்டிசிப் பேலிஸ்டிக் மிசைல் வந்துச்சு, அதே மாதிரி என்ன வந்துச்சுன்னா அன்க்ரூட் ஏரியல் சிஸ்டம் மிசைல் வந்துச்சு, அது இல்லாம குரூசியல் மிசைல் வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்டே போட்டு சொல்லிட்டு, ஆனாலும் எங்களுக்கு அடிபடவே இல்லையே, நாங்க 3 போர்க்கப்பலுமே சேஃபா தான் இருக்குமே அப்படிங்கிறத வந்து என்ன பண்ணிருக்காங்க, அமெரிக்கா தரப்புல சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் என்ன பண்ணிருந்தாங்க, எடுத்துட்டு அமெரிக்காவை நோக்கியே கொண்டு போயிட்டாங்க. காரணம் என்னன்னு பார்த்தா இப்படிதான் வந்து ஒரு தடவை அடிச்சிருந்தாங்க ஒரு 15 நாளைக்கு முன்னாடி. அப்ப என்ன சொன்னாங்கன்னா, முதல் அறிக்கை வந்து அமெரிக்கா இப்படிதான் விட்டாங்க, எங்க மேல 80 ஏவுகணைகள் வந்து தாக்குனாங்க, அதுவும் பார்த்தா 4 மணி நேரம் சண்டை நடந்துச்சு, ஆனாலும் கடைசி வரையும் எங்களுக்கு ஒண்ணுமே படல, நாங்க எல்லாத்தையுமே தடுத்துட்டோம்னாங்க. தடுத்துட்டோம்னு சொல்லி ரெண்டாவது நாளே என்ன பண்ணாங்க, அந்த போர்க்கப்பலை தூக்கிட்டு போயிட்டாங்க. இப்ப அதே தான் பண்ணிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய போர்க்கப்பலுக்கு பாதுகாப்பாக இருந்த ரோந்து கப்பலா இருந்திருக்கு. அந்த 3 கப்பலை தான் வந்து தாக்கியிருக்காங்க. இத்தனை லிஸ்ட் இவங்களே கொடுக்குறாங்க. அமெரிக்கா பேலிஸ்டிக் வந்திருக்குது, குரூசியல் மிசைல் வந்திருக்குது, இதெல்லாம் வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அத்தனையுமே கண்டிப்பா வந்து முறியடிச்சிருக்க முடியாது. ஏமன்ல இருக்கக்கூடிய போராளி குழு வந்து எங்களுடைய தாக்குதல் வந்து சக்சஸ் ஆச்சு, நேத்து நாங்க வந்து இஸ்ரேல்ல தாக்குனதும் சக்சஸ் தான், இன்னைக்கு நாங்க வந்து அமெரிக்கால வந்து இன்னைக்கு நாங்க செங்கடல்ல தாக்குனதும் சக்சஸ் தான் சொல்லிட்டு அவங்க அறிவிச்சிருக்காங்க. நேத்து வந்து இஸ்ரேல் என்ன சொன்னாங்கன்னா, ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் மிசைல் வந்துச்சு. அதாவது ஹைப்பர்சோனிக் அப்படிங்கறதெல்லாம் வந்து ரொம்ப தூரம் வந்து தாண்டி வந்து தாக்கக்கூடியது. 5 நிமிஷத்துலயே பாத்தீங்கன்னா 2000 கிலோமீட்டர்ல அது டிராவல் பண்ணி வந்துரும். அது கண்டிப்பா சேதத்தை ஏற்படுத்தாம இருக்கவே இருக்காது. ரொம்பவே முக்கியமா அதெல்லாம் தடுக்கிற அளவுக்கு இவங்கள்ட்ட சிஸ்டமே இல்ல. தாட் சிஸ்டம் கொண்டு வந்து வச்சிருக்காங்க இஸ்ரேலு. அதை வச்சிருக்கும் போதுதான் லெபனான் தொடர்ந்து அடிச்சாங்க. அடி வாங்க முடியாம இவங்க போய் போற நிறுத்தினவங்க. ஆனா வந்து பார்த்தா நேத்து வந்து ஏமன்ல இருந்து வந்ததை வந்து நாங்க தடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதையும் வந்து இன்னைக்கு ஏமன் என்ன பண்ணிருக்காங்கன்னா மறுத்திருக்காங்க. அது இல்லாம ஜோர்டான் என்ன பண்ணிருக்காங்க, நேத்து வந்து வந்த மிசைல்ல ஒண்ணு அவங்க தடுத்திருக்காங்க, இன்னொன்னு வந்து இஸ்ரேல் தடுத்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து வந்து தகவல் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் ஜோர்டான்லாம் பார்க்கும்போது ஏமன் இருந்து இஸ்ரேலை காப்பாத்திட்டு உட்காந்துருக்காங்க. ஆனா ஏமன் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்போது இப்ப லெபனான் இல்லாத இடத்துல, அதாவது லெபனானுடைய போராளி குழு முழுசா வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதனால என்ன ஒரு டவுட் வந்துருச்சுன்னா, இப்ப இவங்களுக்கு நேத்து வந்த ஹைப்பர்சோனிக் பேலிஸ்டிக் மிசைல யாரோடதா இருக்கும்னா லெபனானோடதா தான் இருக்கும். லெபனான் நிறுத்துற மாதிரி நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு என்ன பண்ணிருக்காங்க, உடனே வந்து ஏமனுக்கு அதெல்லாம் அனுப்பி விட்டு நீங்க தாக்குங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் இப்ப அடுத்தடுத்த நாளாக வந்து எங்க மேல தாக்குதல் வருது. லெபனான் வந்து டைரக்டா செஞ்சுட்டு இருந்த லெபனான் இப்போது வந்து இன்டைரக்டா ஏமனை வச்சு செய்யறாங்க. இனி வந்து லெபனான் செய்ய வேண்டிய வேலையை ஏமன் வந்து காசாக்காக செய்வாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இன்னைக்கு நிறைய பேர் ஆய்வாளர்கள்லாம் பேசியிருக்காங்க. அந்த மாதிரிதான் தெரியுது. ஏன்னா நேத்து வந்து இஸ்ரேலை தாக்குனாங்க, இன்னைக்கு வந்து போர்க்கப்பலை தாக்கியிருக்காங்க. இன்னும் தொடர்ந்து நாங்க அடிப்போம், நாங்க காசாவுக்காக கடைசி வரை நிப்போம், நாங்க கைவிடவே மாட்டோம்லாம் வந்து என்ன பண்ணிருக்காரு ஏமனுடைய அப்துல் மாலிக் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. அப்படின்னா பார்க்கும்போது ஏமன் தரப்புல இருந்து வந்து நேரடியாகவும் இஸ்ரேலை அடிக்க போறாங்க. அது இல்லாம செங்கடல்லையும் அவர்கள் கைவிடாம காசாக்காக முற்றுகையை வந்து தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. இதெல்லாம் இப்ப ஏமனை பத்தி வந்து செய்திகள். அப்படியே நம்ம வந்து சிரியாவுக்கு போயிடலாம். சிரியாலதான் ரொம்ப முக்கியமான நிலைமை போயிட்டு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா அராச்சி அவர்கள் வந்து சந்திச்சுட்டு போயிட்டாங்க. யாருன்னு பார்க்கும்போது சிரியாவுடைய பிரசிடென்டாக இருக்கக்கூடிய ஆசாத் அவர்களை. ஆசாத் அவர்களை சந்திச்சு பேசும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆசாத் அவர்கள் இனி எதிரிகளுக்கு நம்ம வந்து பாடம் புகட்டுருவோம், அவங்க நம்மளை வந்து என்ன பண்றாங்க, இடத்தெல்லாம் பிடிக்கிறாங்களா, நாம அவங்களுக்கு யாருன்னு காட்டுவோம், அவங்க லாங்குவேஜ்லயே அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுவோம், புரிய வைப்போம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதை அராச்சி அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, பேட்டி கொடுத்திருக்காரு. நான் போய் பார்த்துட்டேன் ஆசாத் அவர்களை, சிரியாவுடைய பிரசிடென்ட்டை, அவர் சொல்லிட்டாரு அவங்க அவங்க லாங்குவேஜ்லயே வந்து பதிலடி கொடுக்க போறாங்கன்ட்டு. இனி நீங்க பொறுத்திருந்து பாருங்க சிரியா எப்படி கலக்க போகுது அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு, சிரியா கவர்மெண்டே பெரிய கவர்மெண்ட் தான், அவங்கள்ட்ட இல்லாத ஃபோர்ஸஸா, அவங்கள்ட்ட இல்லாத ஆர்மியா இருந்தாலும் நாங்களும் ஹெல்ப் பண்ணலான் இருக்கோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நம்ம சொன்னோமே ஈராக்ல இருந்து ஒரு 40,000 பேரு, ஈரான்ல இருந்து முக்கியமான ஃபோர்ஸஸ் எல்லாம் வந்திருக்காங்கன்ட்டு. அதை தான் வந்து அவங்க சொல்றாங்க, சிரியாலேயே வந்து ஆட்கள் அதிகமா இருக்கு, அது போகவும் நாங்க உதவுறோம் அப்படின்னு இருக்காங்க. அது உண்மைதான். ஏன்னா வந்து சிரியாவுடைய கவர்மெண்ட்டுடைய ஃபோர்ஸஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப யாரெல்லாம் வந்து எதிர்த்தாப்புல இருந்து சிரியாவை எதுக்குறாங்களோ அவங்க எல்லாம் கம்மி குரூப் தான். சிரியால இருக்கக்கூடிய ஃபோர்ஸஸே அதிகமான ஃபோர்ஸஸா இருப்பாங்க. அவங்களுடைய கவர்மெண்ட்டுடைய ஆர்மியே வந்து பார்த்தா பெரிய ஆர்மி, அவங்களுக்கு மிஞ்சினாலே தேவையில்லைங்கிற அளவுக்கு எண்ணிக்கையில இருக்கிறாங்க. இருந்தாலும் அது கூட வந்து ஈரான் சேர்ந்திருக்காங்க, அது கூட ஈராக் சேர்ந்திருக்காங்க, அது கூட ரஷ்யா சேர்ந்திருக்காங்க. இப்ப வந்து ரொம்ப பிரச்சனையா ரஷ்யாவுக்கும் தான் போயிட்டு இருக்கு. ரொம்ப ஒரு திடுக்கிடும் செய்தி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இன்னைக்கு உக்ரைன் அறிவிச்சிருக்காங்க. என்ன அறிவிச்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது, நாங்க துர்க்கியுடைய அந்த குரூப்புக்கு ஃபுல்லா வந்து நாங்க தான் வந்து ஆயுதங்களாகட்டும் பயிற்சிகள்லாம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. எதுக்காக அறிவிச்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது, இப்ப சிரியாக்குள்ள வந்து துர்க்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸ் தான் சண்டை போட்டுட்டு இருக்கு, அவங்க தான் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, புடிச்சிட்டு இருக்காங்க ஆட்சியே அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அதுக்கு யார் உதவி இருக்காங்கன்னு பார்க்கும்போது உக்ரைன் தான் வந்து உதவி இருக்காங்க. ஏன்னு கேட்டா ரஷ்யா வந்து எங்கேயுமே நிம்மதியா இருக்கக்கூடாது, ரஷ்யாவுடைய ஆர்மி எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் நாங்க அவங்கள வந்து என்ன பண்ணுவோம், மட்டம் தட்டுறதுக்காகவே இந்த மாதிரி வேலையை பண்ணுவோம். ரஷ்யாவுக்கு இடைஞ்சல் கொடுக்கறதுக்காகத்தான் உக்ரைன் வந்து துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணி அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணி அனுப்புனதாக வந்து இப்போ உக்ரைன் சொல்லியிருக்கு. அப்ப துருக்கி ஒண்ணுமே பண்ணலையான்னு கேட்டா துருக்கி என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அங்க ட்ரோன் அனுப்பி வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க சிரியாவுல. துருக்கியுடைய பே அட்டாக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரோன் இருக்கு. அந்த ட்ரோன் அனுப்பிவிட்டு என்ன பண்றாங்க, சிரியால என்னென்ன சிரியால எது எது எந்தெந்த இடத்துல என்னென்ன விஷயம் நடந்துட்டு இருக்குன்னு கண்காணிச்சு அந்த தகவலை என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கொடுத்து கொண்டிருக்காங்க. அப்ப துருக்கியுடைய ட்ரோன் வந்து அங்க பறக்குது அப்படின்றாவே துருக்கியும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம். உக்ரைனும் வந்து இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க, நாங்களும் அவங்கள சப்போர்ட் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க அந்த அப்போசிஷன் குரூப்பை. இப்ப வந்து அங்க ரெண்டா பிரிஞ்சிருக்காங்க. ஒன்னு ஆசாத் சிரியாவுடைய ஆர்மி, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க எல்லாருமே ஒரு சைடு. அதே மாதிரி இன்னொருத்தவங்க வந்து பார்க்கும்போது அப்போசிஷன் குரூப்ல துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸ் தனியா இருக்காங்க. அது இல்லாம மூணாவதா முக்கோணமா ஒருத்தவங்க வராங்க, அவங்க தான் குர்தீஸ். அவங்க வந்து பாத்தீங்கன்னா துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸோட சேரல, தனியா தான் இருக்கிறாங்க. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா குர்தீஸ போய் இப்ப சிரியன் ஆர்மி வந்து என்ன பண்ணிருக்காங்க, கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிருக்காங்க. அவங்க ஏதோ இடத்துல முன்னேறி வந்திருக்காங்க. அந்த இடத்துல அவங்கள போய் பிடிச்சி அவங்கள கைது பண்ணிட்டு போகக்கூடிய காட்சியெல்லாம் காமிச்சு நாங்க இவங்களை கண்ட்ரோல் பண்ணிட்டோம், இனி வந்து துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸை மட்டும் நாங்க கண்ட்ரோல் பண்ணா போதும்னு சொல்லிட்டு இன்னைக்கு சிரியா வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த நேரத்துல துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. அவங்க என்ன எழுதியிருக்காங்கன்னா, குர்தீஸை வந்து இன்வைட் பண்றாங்க. என்னன்னு இன்வைட் பண்றாங்கன்னா, சிரியன் ஆர்மியை நாம ரெண்டு பேரும் சேர்ந்து எதிர்க்கலாம், ஏன்னா சிரியா வந்து அங்க ஆட்சி செய்யக்கூடிய ஆர்மி, அது போக குர்தீஸ் தனியா, அது போக வந்து துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸ் தனியா இப்ப சண்டை போட்டுட்டு இருக்காங்க. முக்கோணமா சண்டை போட்டுட்டு இருக்கும் போது தனித்தனியா இருக்கக்கூடிய இந்த கிளர்ச்சியாளர்கள் எல்லாம் கம்மியா தான் இருப்பாங்க. ஒரு நாட்டுடைய கவர்மெண்ட் தான் பலமா இருக்கும். அதனால என்ன சொல்றாங்கன்னா, நம்ம சண்டையை அப்புறம் பாத்துக்கலாம், வாங்க குர்தீஸ் நாம எல்லாம் சேர்ந்து நாம என்ன பண்ணலாம், சிரியாவுடைய ஆட்சியவே மாத்திடுவோம், அதுக்கப்புறம் நமக்குள்ள யார் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு அப்புறம் போட்டி போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு குர்தீஸை வந்து லெட்டர் எழுதி துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸ் வந்து இன்வைட் பண்ணிருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு தகவல் வந்திருக்கு. அவங்களே வெளியவே விட்டுருக்காங்க அந்த லெட்டர்லாம். ஆனா இந்த குர்தீஸ் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கறதெல்லாம் தெரியல. எல்லாரும் இப்ப அந்தந்த டைமுக்கு என்ன பண்ணிடுறாங்கன்னா, யாரால என்ன முடியுமோ அந்தந்த ஏரியாவை கவர் பண்ணலாம்னு வந்திருக்காங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா வரும்போது சிரியா என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள வந்து அடக்கிடுவாங்க, தனித்தனி குரூப்பா அடக்கிடுவாங்க. ஒட்டுக்கா சேர்ந்துட்டாங்கன்னா அவங்க எல்லாருமே என்ன ஆயிருவாங்கன்னா ஒரு பெரிய நம்பரா வந்து ஃபார்ம் ஆயிருவாங்க. அப்ப வந்து தடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால அது நடக்காம இருக்கிறது சிரியாவை பொறுத்தளவுக்கு நல்லதா இருக்கும். அதுல இன்னொரு விஷயம் கூட நம்ம காலையில சொல்லியிருந்தோம், அலப்போவுடைய விமான நிலையத்திலிருந்து அப்படியே முன்னேறி வந்துட்டு இருக்காங்க ஹோம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிக்குன்ட்டு. அந்த இடத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஹோம்ஸ் உடைய மிலிட்டரியுடைய கமாண்டராக, அதாவது அந்த இடத்துக்கே பொறுப்பாக இருந்த உதய் கசா அப்படின்னு சொல்லக்கூடிய சிரியாவுடைய கவர்மெண்ட்டை சேர்ந்த கமாண்டர் என்ன பண்ணிருக்காங்க, அவங்க எலிமினேட் பண்ணிருக்காங்க. அவங்க தான் வந்து இறந்திருக்காங்க. அவங்களை எப்படி இறந்தாங்க அப்படிங்கக்கூடிய வீடியோவும் வந்து விட்டுருக்காங்க. நம்ம காலையில கூட சொல்லியிருப்போம், சின்வார் அவர்களை வந்து எப்படி வந்து ட்ரோன் அனுப்பி சுட்டாங்களோ அதே மாதிரி ட்ரோன் அனுப்பி அவரை சுட்டிருக்காங்க. அப்ப அந்த ஏரியாவும் என்ன ஆயிட்டு இருக்குன்னா இப்போது வந்து துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸ் உடைய கேங் கையில போயிட்டு இருக்கு. ஆனாலும் இத்தனை நடந்தாலும் சரி, அராச்சி அவர்கள் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஈரான்ல இருந்து வந்தவர் இங்க பேசிட்டு சிரியால பேசிட்டு அப்படியே எங்க போயிட்டாருன்னா துருக்கிக்கு போய் பேசியிருக்காரு. என்னது இது, என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டதுக்கு மறுபடியும் துருக்கி என்ன சொல்லியிருக்காங்க, கண்டிப்பா இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. நாங்க அவங்களை எதுவுமே சொல்லல, அவங்க எங்க கண்ட்ரோல்லயே இல்ல, அவங்க வந்து எங்களுடைய பேக்கப் ஃபோர்ஸ் நீங்க நினைக்காதீங்க, அவங்களுக்கு எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சம்பந்தம் இல்லாம தான் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ட்ரோன் எல்லாம் அனுப்பி விட்டுருக்காங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. உக்ரைன் வந்து நாங்க தான் உதவுறோம்னு வந்து சொல்லிட்டாங்க, துருக்கி வந்து நாங்க தான் செய்யறோம்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவ்வளவுதான் வித்தியாசமோ தவிர ரஷ்யாவுக்கு பெரும் பிரச்சனையா போச்சு. ஏன்னா அலேப்போல இருக்கக்கூடிய அவங்களுடைய விமான நிலையத்துக்கிட்ட எதை கைப்பற்றிருக்காங்கன்னு பார்க்கும்போது ஈரானுடைய IRGC உடைய ஆயுதங்கள் வைக்கக்கூடிய குடோனை கைப்பற்றிட்டாங்க. அப்படியே கொஞ்சம் பக்கத்தால வந்து அந்த இடம் ஃபுல்லா ரஷ்யாவுடைய படைத்தளங்களாகவும் அவர்களை ஆயுதம் வச்சிருக்கக்கூடிய இடமா இருக்கிறதுனால அங்க 2-3 ஏரியாவை என்ன பண்ணிட்டாங்கன்னா ரஷ்யாவுடைய குடோன்ல கைப்பற்றிட்டாங்க. இப்ப ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்கன்னா உடனே கமாண்டரை மாத்திருக்காங்க. யார் வந்து இன்சார்ஜா சிரியாவுல ரஷ்யாவுடைய கமாண்டரா இருந்தாங்களோ அவங்களை இப்ப மாத்திருக்காங்க. எல்லா இடத்துலயுமே அவங்களுடைய ராணுவ தளம் இருக்கும்போது அந்த ராணுவ தளத்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு கமாண்டரை போடுவாங்க. கீழே வந்து ஒரு சில ஆட்கள் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு மொத்தமா இது எது இவங்கவங்க இதை எதை செய்யணும்னு சொல்லிட்டு கமாண்டர்லாம் இருப்பாங்க. அதுல முக்கியமான கமாண்டர் யாரோ அவரவே இப்ப வந்து ரஷ்யா மாத்திட்டு நீங்க ஏன் அசால்ட்டா இருந்தீங்க, அதனாலதான் இந்த ஒரு 3 நாள்லயே என்ன பண்ணிட்டாங்க, அங்க இருக்கக்கூடிய குர்தீஸ் ஆகட்டும், அங்க இருக்கக்கூடிய துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸாக இருக்கக்கூடிய அந்த SDS அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பாகட்டும் எல்லாரும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இப்ப சிரியாவை வந்து புடிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு உடனே வந்து கமாண்டரை மாத்திருக்காங்க. அதே வேலையை யார் பண்ணிருக்காங்க பார்க்கும்போது ஈரானும் பண்ணிருக்காங்க. ஈரான் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஈரானுடைய IRGC உடைய படை தளபதியாக இருந்த ஆளை மாத்திட்டு இப்ப மறுபடியும் வந்து யாரை வந்து நியமிச்சிருக்காங்கன்னா ஜவாத் கஃபாரி அப்படிங்கக்கூடியவங்களை வந்து நியமிச்சிருக்காங்க. இவங்க யாருன்னு வந்து பார்க்கும்போது 2016ல, அதாவது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா அந்த அலேப்போ பகுதியில நிறைய ப்ராப்ளம் இதே குரூப்பால நடந்துச்சு. அப்படி நடக்கும்போது அந்த பகுதியை கைப்பற்றி கொடுத்ததே இவர் தான், இந்த ஜஃபாரி அவர்கள் தான். அவருக்கு இப்ப வயசாயிருக்கலாம், ஆனா அப்ப வந்து அவர் தான் பிளான் போட்டு ஸ்கெட்ச் போட்டு என்ன பண்ணியிருந்தாருன்னா கரெக்டா மூவ் பண்ணி லெபனானுடைய போராளி குழுவும் ஈரானும் சேர்ந்து அதை வாங்கி கொடுத்துட்டாங்க. அதனால இப்ப அவரவே மறுபடியும் தலைமைக்கு போட்டிருக்காங்க. அப்ப IRGCயும் படை தளபதியை மாத்திருக்காங்க சிரியாக்குள்ள, அதே மாதிரி வந்து ரஷ்யாவும் மாத்திருக்காங்க சிரியாக்குள்ள. இப்ப ரெண்டு பேத்துக்குமே பெரும் பிரச்சனை. ரெண்டு பேர்த்துடைய ஆயுதங்களையுமே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அந்த அப்போசிஷன் குரூப் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா கைப்பற்றிட்டு இருக்காங்க. பார்க்கலாம், எல்லாருமே விறுவிறுப்பாக என்ன பண்றாங்கன்னா கமாண்டர்களை எல்லாம் மாத்தி ஏதாவது ஒரு மாற்றம் வருதா அப்படிங்கிறதை வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் இப்ப அங்கிருந்து வந்த கள நிலவரமாக இருக்குது. நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
எல்லாமே நல்லதா நடக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயத்த.
இதே போல.